அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது ஒரு முக்கியமான மத அடிப்படையிலான ஒரு பிரச்சனை திருப்பரங்குன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. வடக்கிலே எப்படி அயோத்தி பாபர் மசூதி இடிப்பு சம்பவத்தை நிகழ்த்தி காட்டினோமோ அது போன்று வந்து திருப்பரங்குன்றத்திலே அந்த சிக்கந்தர் மசூதியை, அந்த தர்காவை நாங்கள் இடிப்போம் என்கின்ற ஒரு அஜெண்டாவை வைத்துக் கொண்டு அதற்காக கடந்த சில மாதங்களாகவே தமிழ்நாடு முழுவதும் இந்து அமைப்புகள் மிகப்பெரிய பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து நேற்று முன்தினம் அங்கே அரசு விதித்திருந்த ஒன் ஃபார்ட்டி போர் தடை உத்தரவையும் தாண்டி திரண்டது. இன்னொரு பக்கம் நீதிமன்றத்திலையும் அனுமதி தர வேண்டும் என்று விண்ணப்பித்ததன் அடிப்படையில அவர்களுக்கு மதுரையில இடம் ஒதுக்கி அந்த இடத்துல அமைதியான முறையில் ஆர்ப்பாட்டம் செய்து கொள்ள வேண்டும் என்று நீதிமன்றம் அனுமதித்து இருந்தது. ஆனாலும் கூட அங்க பேசிய இந்துத்துவ அமைப்பை சேர்ந்தவர்கள், அதன் தலைவர் என்று சொல்லப்படக்கூடிய சில்லறைகள் பேசிய பேச்சு என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராகவும் மனித கண்ணியங்களுக்கும் ஒற்றுமைக்கும் வந்து எதிராகவும் தான் இருந்தது. இதன் பேர்ல வந்து எச் ராஜா என்கின்ற கலிசடை மீது வழக்கு போடப்பட்டிருக்கிறது. மற்ற சில தலைவர்களும் கூட ராமசீனிவாசன் இவனை போன்ற நபர்கள் மேலாம் வந்து வழக்கு போட வேண்டும். அவர்களையும் வெறும் வழக்கு போடுவதோடு மட்டுமல்லாமல் சிறையில் தள்ளுவதற்கும் மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவங்களுடைய ஒரு ஒரு நடவடிக்கைகளும் இதற்கு முன்பும் சரி இப்பொழுதும் சரி பார்த்தீங்கன்னா இந்திய மக்களுடைய ஒற்றுமையை, அந்த அமைதியை, சமூக அமைதியான சமூக சூழலை குலைக்கக்கூடிய விதத்துல ஏதேனும் ஒரு வகையில வந்து ஒரு தமிழ்நாட்டில ஒரு கலவரத்தை உருவாக்க வேண்டும். அந்த அடிப்படையில தங்களுக்கான ஒரு வாக்கு வங்கியை உருவாக்க வேண்டும், வட இந்தியர்களுக்கான மார்வாடிகளுக்கான சந்தையை உருவாக்க வேண்டும் என்கின்ற அஜெண்டா கூட இதில் இருக்கிறது. எப்பொழுதுமே வந்து ஒரு வல்லாதிக்க நாடு இன்னொரு நாடு மீது போர் தொடுக்கும் பொழுது காலாட்படையை அனுப்புவதற்கு முன்பாக விமானங்களை அனுப்பி அங்க ஏவுகணைகளை ஏவி வந்து அங்க இருக்கக்கூடிய ஓரளவுக்கான கட்டுமானங்கள் எல்லாம் அழித்து எதிரிகளுடைய அந்த தடைகளை எல்லாம் தகர்த்த பிறகுதான் காலாட்படையானது உள்ளே போகும். அது போல இப்ப இந்தியாவை முழுவதுமே, குறிப்பாக தமிழ்நாட்டுல கோவையில நமக்கு ஒரு மிகப்பெரிய அனுபவம் இருக்கிறது. இந்த மார்வாடிகள், குஜராத்திகள், பனியாக்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் இங்கு இருக்கக்கூடிய வியாபாரங்களை, வியாபார முக்கியத்துவம் உடைய தொழில்களை எல்லாம் கைப்பற்றுவதற்காக இங்கு இருக்கக்கூடிய சுதேசி தமிழ் முதலாளிகளையும் செல்வாக்கா இருக்கக்கூடிய இஸ்லாமிய முதலாளிகளையும் ஒழித்து கட்டுவதற்காக, வியாபாரத்துல அவர்களுடைய ஆதிக்கத்தை வந்து அப்புறப்படுத்துவதற்காக இந்த மாதிரியான இந்து அமைப்புகளுக்கு நிதி உதவி செய்து அவர்களை கையில் எடுத்து அவர்களை வந்து இந்த சிறுபான்மை மற்றும் வந்து தமிழ் வியாபாரிகளுக்கு எதிரான ஒரு போராட்டங்களை முன்னெடுப்பதற்கான வேலைகள்லாம் அவங்க செய்யறாங்க. அந்த ஒரு ராணுவம், எதிரி ராணுவமானது எப்படி ஒரு நாட்டினுடைய பாதுகாப்பு அமைப்புகளை தகர்க்கிறதுக்கு விமானம் விமானங்களையும் ராக்கெட்டுகளையும் எரிகுண்டுகளையும் பயன்படுத்துகிறார்களோ அது போன்ற ஒரு அடியாள் வேலையை தான், அது போல வந்துட்டு ஒரு டூல் கிட்டா தான் இன்னைக்கு இந்த இந்து அமைப்புகள் எல்லாம் பயன்பட்டு இருக்கிறது. அந்த ஒப்பணக்கார வீதி, அந்த டவுன் ஹால் பகுதியெல்லாம் வந்து ஒரு காலத்துல அங்கே இருந்த தமிழ் முதலாளிகள் மற்றும் வந்து தமிழ் பேசக்கூடிய இஸ்லாமிய மக்கள் வசம் இருந்து இன்னைக்கு அந்த பகுதி முழுவதும் கிட்டத்தட்ட கோயம்புத்தூருடைய முக்கிய பகுதிகள், திருப்பூர், சேலம் உள்ளிட்ட வந்து எலக்ட்ரானிக் மளிகை முதற்கொண்டு எல்லா தொழிலையும் வந்துட்டாங்க. எலக்ட்ரிக்கல் லைட் வந்துட்டாங்க, மர வேலைகள் மற்றும் ஹார்ட்வேர்ஸ் எல்லா தொழிலும், துணி கடைகள். இங்க எங்க ஊர்ல இருக்கக்கூடிய கடை வீதிகள்ல ஒரு காலத்துல வந்து சேட்டான்களே பார்க்க முடியாது, மார்வாடிகளே பார்க்க முடியாது. இன்னைக்கு எடப்பாடியில் இருக்கக்கூடிய முக்கிய கடை வீதிகள்ல பெரும்பான்மையான கடைகள் அவர்கள் வசம்தான் இருக்கிறது. எவ்வளவு வாடகை வேண்டுமானாலும் கொடுக்க தயாராக இருக்கிறார்கள், எவ்வளவு கூடுதலாக அட்வான்ஸ் வேணாலும் கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். இந்த தொழில்கள்லாம் வந்து படிப்படியாக அவர்கள் வசம் போயிட்டு இருக்கு. இதே மாதிரியான சினரியா தான் தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு பெங்களூர்லாம் போயிட்டீங்கன்னா, நான் ஒரு முறை எலக்ட்ரிக்கல் கூட்ஸ் வாங்க போயிருந்தேன். அந்த அத்தனை கடைகளுமே பாத்தீங்கன்னா வடநாட்டு மார்வாடிகளுடைய பொருட்கள் விற்கக்கூடிய கடைகளாக தான் வந்து இருந்துச்சு. இது திருப்பரங்குன்றத்தையும் அதே போல மதுரையையும் மற்ற தென் மாநிலங்கள் இருக்கக்கூடிய நகரங்களையும் வியா வியாபார ஸ்தலங்கள் எல்லாம் வியாபார வாய்ப்புகள் எல்லாம் பயன்படுத்திக் கொள்வதற்காக அவர்கள் அங்கிருக்கிற இஸ்லாமிய மக்கள் மற்றும் இந்து மக்களுடைய ஒற்றுமையை குலைப்பதற்கு, தமிழ் மக்களுடைய ஒற்றுமையை குலைப்பதற்கு பிரச்சனைக்குரிய விஷயங்களை கையில் எடுக்கிறார்கள். தமிழ்நாட்டை நம்ம அமைதி பூங்கான்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கோம். அப்படி இது அமைதி பூங்காவா இருக்க விடமாட்டோம் என்றுதான் வந்து வெறிநாய்களைப் போல இவர்கள் வீதிக்கு வீதி இன்று இறங்கி வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு தெரிந்து அந்த கூட்டமானது திருப்பரங்குன்றத்தில் கூடிய அந்த கூட்டமானது அங்கிருக்கக்கூடிய மக்கள் கிடையாது. அன்றைக்கு முதல் நாளுக்கு முன்பே இங்கே எடப்பாடியிலிருந்து ஒரு சில வாகனங்களில் வந்து அணிதிரட்டி கொண்டு போனார்கள். அப்பொழுது வந்து இதற்காக இங்க உள்ளூர்ல எந்த நிகழ்ச்சியுமே இல்லையுமே, பாஜக நிகழ்ச்சி எதுவும் இல்லையே, இவர்கள் எங்க போறாங்க? ஒருவேளை சேலம் அந்த மாதிரியான அதாவது அவர்கள் மாவட்ட பொறுப்பு மண்டல பொறுப்பு மாதிரி அறிவிச்சிட்டு இருக்காங்களா, அவங்களுக்கான ஒரு பாராட்டு கூட்டம் அந்த மாதிரி ஏதாவது வந்து அரங்க கூட்டம் போவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதற்கப்புறம் தான் தெரிந்தது, அந்த கூட்டத்தை பார்க்கும் பொழுதுதான் வந்துட்டு தெரிந்தது. அதை ஒட்டி இங்க உள்ளூர்ல விசாரிக்கும் போது இந்த கும்பல் எல்லாம் அங்க போய் திரண்டிருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் இருந்து BJP போன்ற வந்து தேர்தலில் பங்கெடுக்கக்கூடிய கட்சி முதற்கொண்டு இயக்கங்கள், RSS கிளை அமைப்புகள் அத்தனையும் ஒன்று திரட்டி அங்க வந்து ஆஹ் திட்டமிட்டே வந்து நீதிமன்றத்துல நம்ம வந்து முறையிட்டு இருக்கிறோம். அவங்களுக்கு ஏதோ ஒரு சிக்னல் வந்திருக்குது, நீதித்துறை சைடுல இருந்து யாரோ ஒரு நபர்கள் மூலம் வந்து உங்களுக்கு இன்றைக்கு ஒன் ஃபார்ட்டி போர் தடை உத்தரவு போட்டிருந்தாலும் கூட அதற்கு தகர்த்து விட்டு உங்களுக்கு மாலையிலேயோ மண்பகுதியிலோ உங்களுக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கான ஒரு உத்தரவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உள்ளது என்பது முன்கூட்டியே அவர்களுக்கு வந்து ஒரு உத்தரவாதம் அளிக்கப்பட்டதன் அடிப்படையில தான் அவ்வளவு கூட்டமும் அங்கு காத்திருந்து நகரத்துக்கு வெளியே காத்திருந்து அனுமதி கிடைத்த உடனே அசம்பிள் ஆயிருக்கிறாங்க. ஆக இது well planned, prepared and designed அப்படிங்கிற மாதிரியான ஒரு கலவரம் தான், ஒரு கலவரத்துக்கான ஒரு முன் விஷயம் நடக்கக்கூடிய முன்னேற்பாடு தான் இந்த ஆர்ப்பாட்டம் என்பதும் கூட. தொடர்ச்சியாக ஒரு பொய்யை சொல்லிக் கொண்டிருப்பதும் என்றைக்கோ ஆஹ் உருவாக்கப்பட்ட கட்டமைப்புகளுக்கு எதிராக வரலாற்றிலே நடந்த வந்து குற்றங்களுக்காக பழிதீர்க்கிறோம் என்ற பெயர்ல இன்னைக்கு அதுல சம்பந்தமே இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் மீது வந்து போர் தொடுக்கலாங்கிறதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முட்டாள்தனம், மூடத்தனம், பிற்போக்குத்தனம், மனிதகுல விரோதமான ஒரு வந்து செயல். என் பாட்டம் கூட்டம் வந்து செஞ்ச தவறுகளுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? ஒரு கஷ்டம் உருவாயிடுச்சு. இவர்களை தான் சொல்றாங்க பழக்க வழக்கங்கள், நடைமுறைகள், இது மாதிரியான நம்பிக்கைகள் எல்லாம் தலையிடக்கூடாதுன்றாங்க. ஆனால் இவர்கள் மற்றவருடைய நம்பிக்கையில் தலையிடுவது என்பது எந்த வகையில நியாயம்? ஒரு காலத்துல இங்க இருக்கக்கூடிய மலைகள், கரடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா சமண பௌத்த துறவிகளுடைய அவர்கள் அவர்கள் அந்த பள்ளிகள் நடத்தக்கூடிய தியானம் செய்யக்கூடிய இடங்களாக, குகைகளாக, வசிக்கக்கூடிய இடங்களாக வந்து இருந்தது. இப்பொழுது அது ஒரு இடத்துல சம சம சமணமும் பௌத்தமும் வந்து மாறி போகும்பொழுது, இல்லாமல் போகும்பொழுது அந்த கடவுள்களை, அந்த உருவங்கள் எல்லாம் வந்து இப்ப என்ன ஆகுதுன்னா அது இந்து மத மக்களுடைய இந்த புராணங்கள்ல இருந்து அதுல வந்து மிக்ஸ் பண்ணி அவர்கள் ஒரு மாதிரி வந்துட்டு உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அதுல ஒரு நம்பிக்கை, இரு நம்பிக்கை போயிட்டு இருக்குது. அதை வந்து வரலாற்றுல நமக்கு தெரிந்தவரை ஒரு ரத்த கலரியான ஒரு மாற்றம் வந்து நடந்தது தெரியல. வரலாற்றுல ஆஹ் இலக்கியங்கள் மூலம் தெரிந்து கொள்வதுன்னா வந்து அனல்வாதம், புனல்வாதம் அந்த மாதிரி வாதங்கள் மூலம் வந்து திட்டமிட்டு இவர்கள் தோற்கடிக்கப்பட்டு அவர் கழுவேற்றம் செய்யப்பட்டு ஆஹ் சிறை சேதம் செய்யப்பட்டு பல வகையில வந்து கொடுமையாக துன்புறுத்தப்பட்டு இங்க பௌத்தமும் சமணமுமானது வந்து முடித்து கட்டப்பட்டது, இந்த மண்ணிலிருந்து துடைத்து எறியப்பட்டது. அப்ப அவர்கள் விட்டு சென்ற அந்த வழிபாட்டு தலங்கள், அந்த வடிவங்கள் எல்லாம் வந்து கைகளையும் முகங்களையும் மூஞ்சிகளையும் சிதைத்து, உடல்களை சிதைத்து தங்களுக்கான அது புராணங்களுடைய கதாபாத்திரங்களாக மாற்றி அப்படி வந்துதான் இங்க இங்க இருக்கிற வழிபாட்டு தலங்கள் ஆஹ் உருவாகி இருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய வெங்கடாஜலபதி, மகாவிஷ்ணு உட்பட்ட அவதாரங்கள் எல்லாம் கூட புத்தருடைய ஆஹ் சமணத்தினுடைய வந்து மாற்று வடிவங்கள் தான் இன்னைக்கு இப்படி மாறி வந்திருக்குதுன்னு சொல்லி வரலாற்று அறிஞர்கள் வந்து சொல்றாங்க. அதுக்கான ஆதாரங்களையும் வந்து காட்டுறாங்க. பட் நம்ம அதற்காக வேண்டி இங்க இருக்கக்கூடிய பொழுது சைவம் வைணம் என்று நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு எதிராக களத்துல நம்ம கருத்தியல் ரீதியா நம்ம வந்து ஆஹ் ஆதாரங்கள் அடிப்படையில மாற்றுகளை முன்வைக்கலாமே தவிர, அவர்கள் இன்னைக்கு வெளியில இருந்து சமணர்களோ பௌத்தர்களோ இங்க வந்து இதெல்லாம் ஒரு காலத்துல எங்க மூதாதையர்களுடைய வழிபாட்டு தலங்கள், அவர்களுடைய பிரதமைகள்லாம் இங்க வந்து இருக்குது, நீங்க அதை வந்து உங்களுடைய மதத்துல சேர்த்துக்கிட்டீங்க, எடுத்துக்கிட்டீங்க அடிப்படையெல்லாம் போய் எங்க இருக்கிறவங்க நாங்க யுத்தம் தொடுக்கிறேன், போர் தொடுக்கிறேன், இந்த இடத்தை விட்டு வெளியேறுங்கன்னு சொன்னா எவ்வளவு ஒரு அபத்தமோ இழிவான செயலோ. அதுதான் இப்போ வந்து இன்னைக்கு பிரிட்டிஷ்காரன் காலத்திலேயே லண்டன் பிரிவி கமிஷன்ல வந்துட்டு இது இது உங்களுக்கான வந்து ஒரு இடம், இது உங்களுக்கு உரிமையானதுன்னு சொல்லிட்டு தீர்ப்பளிக்கப்பட்ட ஒரு விஷயத்தை இதோ இன்னைக்குதான் புதுசா முளைத்த ஒரு விஷயம் போல நீதிமன்றம் அதை பத்தி பாராமுகமாக அல்லது வந்து ஆராயாமல் இப்படி திட்டமிட்டு நடக்கிறதோ திட்டமிடாமல் நடக்கிறதோ அல்லது வந்து இதுக்கெல்லாம் பின்னாடி ஒரு பெரிய வந்து மோட்டிவேஷன்கள் செய்யப்பட்டு நடக்கிறதோங்கிறதெல்லாம் நம்ம சந்தேகிக்கக்கூடிய வகையில தான் போக்குகளா இருக்கு. நீதிமன்றம் கேட்கக்கூடிய கேள்வியும் அதற்கு காவல்துறை, மாநில அரசாங்கம், அதனுடைய வழக்கறிஞர்கள் சொல்லக்கூடிய வைக்கிற வாதம், பதில் இதெல்லாம் பார்த்தோம்னா இதை ஒரு புதிய விஷயமாக பூதாகரப்படுத்துவதற்கான எல்லா வகையான தகவமைப்புகளையும் ஏற்படுத்துகிறாங்க, வழிவகைகளும் செய்கிறார்கள். இந்து அமைப்புகளுடைய சதி வேலைக்கு, அரசியலுக்கு, தூண்டுதலுக்கு, அவங்களுடைய அந்த அணிதிரட்டலுக்கு இவர்களுடைய பதில்கள், பேச்சு எல்லாமே, எதிர்கொள்ளல் எல்லாமே ஒரு வழி வகை வழிவகுக்குதுங்கிற அடிப்படையில வந்து தெரியுது. ஆகவே இது என் கடவுள் உன் கடவுள் அப்படிங்கிறது வந்து அவரவர்களுடைய தனிப்பட்ட விஷயங்களாம இருக்க வேண்டுமே தவிர அது வந்து பொதுமக்களுடைய தினசரி வாழ்க்கையை வந்து பாதிக்கக்கூடியதாக, அழிக்கக்கூடியதாக, அவர்களுடைய வந்து ஒற்றுமையை குலைக்கக்கூடியதாக இருக்கக்கூடாது. அதை வந்து வன்முறையாக வன் வன்மையாக வந்து நம்ம வந்து கண்டிக்கிறோம். அதை நோக்கி தான் இந்த அரசு வந்து நடவடிக்கைகளை முடுக்கி விடணும். கலவரம் தூண்டக்கூடிய தூண்டிய அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து சட்டத்தின் முன்பு அவர்களை நிறுத்தி அவர்களை சிறையில் தள்ள வேண்டும். திராவிட மாடல் அரசு என்று நிமிஷத்துக்கு நூறு முறை சொல்லிக் கொண்டிருந்தால் பத்தாது, ஒவ்வொரு செயல்பாட்டிலும் நடவடிக்கையிலும் அது வெளிப்பட வேண்டும். அதனாலதான் வந்து இன்னைக்கு சீமான் மாதிரியான கலிசடைகள் ஒரு பக்கம் வந்து கும்பல் அரசியல் பண்ணிட்டு கூச்சல் போட்டுட்டு காட்டுக்கத்தல கத்திக்கிட்டு கலவரத்தை உருவாக்குவதற்கு அது ஒரு பக்கம் வந்து முரண்பாட்டை வைக்குது. தமிழ் தேசியம் திராவிடம்ங்கிற முரண்பாட்டை வைக்குது. இன்னொரு பக்கம் இந்துக்கள் சிறுபான்மை மக்களுக்கு அப்படிங்கிற ஒரு முரண்பாட்டை வைக்கிறாங்க. சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக இந்துக்களுக்கு எதிராகவும் இந்த அரசு செயல்படுகிறது என்கின்ற ஒரு கருத்தியலை வந்து உருவாக்குறதுக்கு முயற்சி பண்றாங்க. கலவரங்கள் உருவாக்குவதற்கு பள்ளி குழந்தைகள் மத்தியிலிருந்து அவர்கள் வேலை செய்யறாங்க. பெண்களை எல்லாம் அணிதிரட்டுறாங்க. அவர்கள் செய்யக்கூடிய வேலையை எல்லா வகையான தகவமைப்புகளும் பொருளாதார வாய்ப்புகளும் கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட அமைப்பு திரா தீகா இதெல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? மக்களுக்கு வந்து அறிவூட்ட வேண்டிய, அறிவியலை போதிக்க வேண்டிய அந்த தன்னுடைய கடமையை மறந்துவிட்டு தங்களிடத்தில் இருக்கக்கூடிய காசு பணத்தை மிச்சப்படுத்துகிற, பதுக்குகிற அல்லது வந்து அதை பல்மடங்காக தொழிலாக விருத்தி செய்கின்ற ஒரு முதலாளியை போல அந்த அமைப்பு ஒரு கார்பரேட்டை போலதான் இருக்கிற தவிர அது ஒரு இயக்கமாக இல்லை என்பதுதான் மீண்டும் மீண்டும் நம்ம வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இங்கே திராவிடர் கழகமும் அதன் சார்பு அமைப்புகளும் திராவிட இயக்கங்களும் இன்னும் வேகமாகவும் வீச்சாகவும் இருந்திருந்தால் இந்த தற்போதைய தாக்குதல்ங்கிறது நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மிகுந்த தந்திரங்களோடும் நம்ம வந்து அந்தந்த எதிர்பார்க்க முடியாத திசைகளிலிருந்து மனிதர்களிடமிருந்தும் அது ஊடுருவி வந்து கொண்டிருக்கிறது. இந்துத்துவமானது எதிர்கொள்வது என்பது இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய சவால் என்றாலும் கூட இப்ப இருக்கிற அந்த இழிநிலை ஏற்பட்டிருக்காது. இவர்கள்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் முனைப்போடு செயல்பட்டு இருந்தால் தோழர்களும் இயக்கங்களும் தலைவர்களும் அந்த திசையில ஐக்கியப்பட்டு பயணிக்கணும். தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய முற்போக்கு ஜனநாயக சக்திகள், மாற்று சிந்தனையாளர்கள், திராவிட அம்பேத்கரிய இடதுசாரி அமைப்பினர்கள் இந்த சமயத்துல ஒரு ஒரு ஐக்கிய முன்னணியை உருவாக்க வேண்டும். மிகப்பெரிய அளவுக்கு எங்கெங்கெல்லாம் வந்து இந்த விஷவதைகள் மதவாத அமைப்புகளையும் கருத்துக்களையும் அதை சார்ந்தவர்களுடைய ஆஹ் எண்ணங்களிலிருந்து பிடுங்கி எறிய வேண்டும். அதற்கான வாசிப்பு மற்றும் பிரச்சார கள வேலைகளை முன்னெடுக்க.